ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இரண்டு நாட்களாக நாம் பார்த்து கொண்டிருப்போம் செய்தியெல்லாம் ஏஐ உலக அளவில் வந்து பல நாட்டு தலைவர்கள்லாம் நம்முடைய இந்தியாவுக்கு வந்து அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்று கூட பார்ப்போம், கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை பிரதமர் சந்தித்தது, மற்றதும் அங்கே உள்ள நிகழ்வுகளாம் நமக்கு தெரியும். இந்த ஏஐ அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைக்கி தொழில்நுட்ப வழியாக இன்றைக்கி எவ்வளவோ நல்லது செய்ய முடியும். நல்ல ஒரு படிப்புலையும் சரி, அல்லது இன்றைக்கி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஒரு கவுன்சிலிங் அப்படி போகிறதுக்கு நம்மளுக்கு ஆள் தேவையில்லை. அதுகிட்ட போய் ஏஐட்ட கேட்க போதான் நம்மளுக்கு சொல்லுது, வழி நடத்துது. பிரச்சனைகளாக இருந்தால் கூட நம்மளை வழி நடத்துகிறது. அதே போல் என்னை யார் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேரை போட்டு கேட்டால் கூட உங்களுக்கு எல்லாம் சொல்லும். நான் எது எது விரும்பி வெப்சைட்டில் பார்க்குறேன், எது எது பார்க்கல எல்லாமே சொல்லப்படுது. அப்போ எவ்வளோ முன்னேற்றம் ஆயிடுச்சு பாருங்கள். அதே போல் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோட பேசுகிற மாதிரி இருக்கும். நிறையா பார்ப்பீங்க. அதுமாதிரி சாத்தானை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு என்னென்ன சக்திகள். அப்போ நம்ம என்ன கற்பனையாக நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு அப்படி என்ன வீடியோவாக நமக்கு வருகிறது, காட்சியாக நமக்கு வருகிறது. அதே போல் தீமைகளும் நிறையா இருக்குது. ஏஐ வச்சு யாரோ ஒரு பெண்ணு ஒரு ஃபோட்டோ இருந்தால் போதும், அதை நாம் நெருக்கமான ஒரு காட்சிகளோ அவரது தவறான வழியிலையும் அதை பயன்படுத்த முடியும். அதுவும் மோசமான நிலைமையில போய்கிட்டு இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆக எதை நாம் தேர்ந்தெடுக்கிறோம்? இப்போ இந்த தவ காலத்தில் நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம்? நல்லதை தேர்ந்தெடுக்கிறோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். தீமையை தேர்ந்தெடுத்தோம் தான் நமக்கு அழிவை நோக்கி இருக்குங்கிறது இன்றைக்கி தெளிவாக சொல்லப்படுகிறது. இணைச்சட்ட நூலில் இன்றைக்கி முதல் வாசத்தை பார்க்குறோம். மோசே சொல்றார் இஸ்ரேல் மக்களை பார்த்து, அதனால் நீங்கள் கடவுளுடைய கட்டளையை கீழ்ப்படிங்க. கடவுளுடைய கட்டளைப்படி நீங்கள் நடந்தாலும் உங்களுக்கு வாழ் வளமையாக இருக்கும். எப்படிப்பட்டதாக இருக்குமா? ஆற்றோர் ஒருத்தர் இருக்கக்கூடிய மரம் எப்படி இருக்கும்? அது நல்லா பாதுகாப்பு, எப்பொழுதுமே அதுக்கு தண்ணீர் கிடைத்து கொண்டே இருக்கும், நீர் கிடைத்து கொண்டே இருக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை பாருங்க. அது போல இருக்கும் அப்படிங்கிற. அப்போ இன்றைக்கி நம்ம வந்து எதை தேர்ந்தெடுக்கிறோம்? அப்போ கடவுளுடைய கட்டளையை நம்ம கீழ்ப்படுகிறோமா? ஆண்டவருடைய சட்டத்தின்படி நடப்போர் பேறு பெற்றிருக்கிறோம். அப்போ நம்ம அப்படி பின்பற்றோம் சொன்னால் நம்மளுடைய மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா என்ன நடக்கும்? இஸ்ரேல் மக்கள் கானான் நாட்டுள்ளேயே நுழைய முடியலையே. ஏன்னா கடவுளுடைய கட்டளையை அவர்கள் கீழ்ப்படியவில்லை, அதனால் அவர்கள் உள்ளே நுழைய முடியவில்லை. அப்போ கடவுளுடைய கட்டளையை நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்கிறது முதல் வாசம் தெளிவாக சொல்லப்படுகிறது. அதே போல் இன்றைய நற்செய்தியை பார்க்கும்போது துன்பத்தை, சிலுவையை நாம் தூக்கணும், தன்னலம் துறக்கணும், சிலுவையை சுமக்கணும். அது எதுக்கு சமமானது?
அது எதுக்காக சமமானது? அப்போ கடவுளுடைய கட்டளையை கீழ்ப்படிவதற்கு அது சமம். ஏன்னா என்னுடைய விருப்பப்படியே நான் செய்யலை, அப்போ என்னுடைய தன்னலத்தை நான் திறக்கணும். அது எப்படி நம்ம செய்கிறது? இப்போ சிலுவை எப்படி தூக்குறான்னு எப்படி தூக்க முடியும்? நம்மளால் ஒரு பைபிளே தூக்க முடியலை, அப்படி தானே? அப்போ என்ன பைபிள் நம்ம தூக்க முடியலையே. ஆனால் இன்றைக்கி நான் பார்க்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிறைய பேர் பைபிள் வச்சுருக்கிறாங்க. ஆமாம், இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? இந்த நாற்பது நாட்களில் நான் பைபிளை படிக்க முடியுமா? அதுக்கு நிறையா இருக்குது, நீங்களாம் தெரியும். இல்லைன்னா உங்களை என்கிட்ட கேட்டால் கூட நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் இந்தந்த பழைய ஏற்பாட்டில் இத்தனை புத்தகம், இத்தனை அதிகாரங்கள், புதிய ஏற்பாட்டில் சொன்னாவே இந்த நாற்பது நாளில் நீங்கள் படித்து முடிச்சிடலாம். இல்லை உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட ஏதாச்சும் ஒரு பழைய ஏற்பாடு மட்டுமோ அல்லது புதிய ஏற்பாடு மட்டும் படிங்க. அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் அதை வாசிச்சு பாருங்கள். ஏதாச்சும் ஒரு கருத்தை உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு ஏதோ ஒன்று நீங்கள் வாசிச்சு பாருங்கள், அதை நடக்குதா நடக்கல பாருங்கள். ஈஸ்டர் அன்றைக்கி சொல்லுங்கள் நீங்கள். அப்போ நம்ம வந்து தூய ஆவியானுடைய வல்லமையால் அந்த இறை வார்த்தை எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த இறை வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம மற்ற எல்லாத்துக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை விட்டுறோம், நம்ம மறந்துடுறோம். நீங்கள் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வாசிச்சு பாருங்கள், தியானிச்சு பாருங்கள், கட்டாயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். ஒருவர் அப்படி தான் பண்ணார். ரெண்டு பிள்ளைங்க, இளைய பிள்ளைக்கு வந்து சுத்தமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தான் அவர் படுப்பார். இந்த தவ காலத்தில் அவர் முடிவு பண்ணார், இனிமேல் நான் குடிக்க மாட்டேன். யாருக்காக குடிக்க மாட்டேன்? என் இளைய மகன் இந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும். புனித வாரம் ஈஸ்டர் வரையில் நான் இதை தொட மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்தார். முடிவு எடுத்தது பிறகு அதை யார்கிட்ட, மூத்த மகன்கிட்ட போய் சொல்கிறார், இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதே போல் அந்த அந்த இளைய மகனும் அந்த நோயிலிருந்து குணமாகினான். இவரும் முழுவதுமாக அந்த குடியிலிருந்து அதிலிருந்து விடுபட்டார். அப்போ தீய சக்திகளும் நம்மளை சுற்றி நிறையா இருக்கும் பொழுது இறை வார்த்தையை நம்ம வாசிக்கும் பொழுது அல்லது நான் இப்படி ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அங்கே ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு நல்ல ஒரு செயலாக இருக்கலாம் அல்லது இறை வார்த்தை வாசிப்பதாக இருக்கலாம். அப்படி செய்தோம் சொன்னால் கடவுளுடைய கட்டளையை நம்ம கீழ்ப்படுகிறோம். இயேசுடைய சிலுவை தூக்கு தூக்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அப்படி இருந்தால் உறுதியாக ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். வாழ்வும் வளமையும் நம்முடைய குடும்பத்திலும் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வெற்றியாகும் என்ற நம்பிக்கையோடு இத்திருப்பலி மன்றாடுவோம். ஆமென்.